சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்பான இடங்களில் ரெய்டு நடத்தியது குறித்து அமலாக்கத்துறைக்கு ஐகோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வீட்டை சீல் வைக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லாத பொழுது எப்படி சீல் வைக்கப்பட்டது என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஏற்கனவே எதன் அடிப்படையில் ஆகாஷ் பாஸ்கரன் மீது அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டது என்ற கேள்வியை முன்வைத்திருந்தது. தற்பொழுது அமலாக்கத்துறைக்கு உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் விக்ரம் ரவீந்திரனின் வீடுகள் மற்றும் அலுவலகத்திற்கு சீலானது வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்தார்கள். அதில் அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் சீலை அகற்ற வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி வி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் எதன் அடிப்படையில் இருவரிடமும் விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டது என்ற காரணத்தை சீலிடப்பட்ட கவரில் அவர் தாக்கல் செய்தார். அதனை ஆய்வு செய்த நீதிபதிகள் இதில் உள்ள தகவல்கள் போதுமானதாக இல்லை என்று கூறி ஆவணங்களை நாளை தாக்கல் செய்ய அமலாக்கத்துறை நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதையடுத்து வீட்டை சீல் வைக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லாத பொழுது எப்படி சீல் வைக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் தரப்பில் எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் வீடு சீல் வைக்கப்படவில்லை என்றும் தங்களை தொடர்பு கொள்ளாமல் கதவை திறக்க வேண்டாம் என்று நோட்டீஸ் மட்டும்தான் ஒட்டப்பட்டதாக அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் தன்னுடைய வீட்டுக்குள் செல்ல அவர் அமலாக்கத்துறையிடம் அனுமதி பெற வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை வழக்கறிஞர் அந்த நோட்டீஸை அகற்றி விடுவதாக நீதிபதி முன்பாக தெரிவித்திருக்கிறார். நோட்டீஸ் ஒட்ட அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லாத நிலையில் சட்டவிரோதமாக செய்யப்பட்ட ஒன்றை சட்டபூர்வமானதாக மாற்ற வேண்டாம் என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகாஷ் பாஸ்கரன் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை முறைகேடு நடந்துள்ளதாக கூறி பார் உரிமையாளர்கள் விற்பனையாளர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாகவும் முறைகேடு நடந்ததாக கூறப்படக்கூடிய காலத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் பள்ளி சென்று கொண்டிருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனுக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆவணங்களை நாளைய தினம் தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையும் நாளை தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.